பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று உலக ஓய்வூதியர் தினம். இந்த உலக ஓய்வூதியர் தினத்தில் ஓய்வூதியர்கள் அனைவரும் இணைந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நலமீட்பு சங்கத்தின் ஓய்வூதியர் அனைவரும் இணைந்து முப்பெரும் விழா சீரிய தலைவர் திரு டி கதிரேசன் அவர்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வைத்தான் நாம் இப்பொழுது வந்து பிரம்மாண்டமாக ஒளிப்பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மதுரையில் வந்து பழங்காநத்தத்தில் நடராஜா தேட்டர் கிட்ட ஒரு அருமையான ராணி மண்டபத்தில் வந்து அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தொழிலாளர்கள் எழுச்சியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் முதுமையை மீறி இன்று அவர்கள் இளமையின் சிறகுகளை ஒட்ட வைத்து பறந்து வந்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஈடற்ற சங்கம், இணையற்ற சங்கம், எங்க நல மீட்பு சங்கம் சங்கம். இந்த சங்கத்துல இருக்கும் உறுப்பினர்கள் எப்போதுமே சிங்கம் சிங்கம்.
ஈடற்ற சங்கம், இணையற்ற சங்கம், எங்க நல மீட்பு சங்கம் சங்கம். இந்த சங்கத்துல இருக்கும் உறுப்பினர்கள் எப்போதுமே சிங்கம் சிங்கம்.
நல்ல தலைவர் உண்டு எமக்கு, அவர் போட மாட்ட தப்பு கணக்கு. அவர் தலைமையில போராடும் புலிக்கூட்டம் நாங்க தான வெல்வோமே வாழ்க்கை வழக்கு. நல்ல தலைவர் உண்டு எமக்கு, அவர் போட மாட்டார் தப்பு கணக்கு. அவர் தலைமையில போராடும் புலிக்கூட்டம் நாங்க தான வெல்வோமே வாழ்க்கை வழக்கு.
கொண்டாடுவோம் முப்பெரும் விழா, சங்கத்தோட தங்க திருவிழா. கொண்டாடுவோம் முப்பெரும் விழா, சங்கத்தோட தங்க திருவிழா.
தந்தானா தானானா.
ஈடற்ற சங்கம், இணையற்ற சங்கம், எங்க நல மீட்பு சங்கம் சங்கம். இந்த சங்கத்தில் இருக்கும் உறுப்பினர்கள் எப்போதுமே சிங்கம் சிங்கம்.
ஈடற்ற சங்கம், இணையற்ற சங்கம், எங்க நல மீட்பு சங்கம் சங்கம். இந்த சங்கத்துல இருக்கும் உறுப்பினர்கள் எப்போதுமே சிங்கம் சிங்கம்.
சிங்கங்களை அனைவரையும் இந்த முப்பெரும் விழாவிற்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவரையும் தேனி மாவட்ட செயலாளர் என்ற முறையில் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதாவதுங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமாக இதை பேசுவேன், யாரும் சங்கடப்பட செய்ய வேணாம். நாங்கள் வந்து முத முத கட்சி இது நலமீட்பு சங்கம் தேனி ஆரம்பிக்கும் போது அஞ்சு பேர் தான் ஆரம்பித்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் வந்து நம்ம இயக்கத்தை வந்து நல்லா சேர்ந்துட்டாங்க. ஏன் சேர்ந்தாங்கன்றதை முதல் நீங்கள் கவனத்தில் கொண்டு வரணும். ஏன் தெரியுங்களா? எல்லா அதாவது ரெவேவோ கோவை பேரவோ யாருனாலும் சரி, அவங்க பூரா என்ன சொல்கிறாங்க தெரியுமா, போட்டு ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுறானுங்க, இத்தனைக்கு நீங்கள் முடிஞ்சனவே டொனேஷன் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்னாங்க. நாங்கள் அண்ணன் தலைவர் பாண்டி மூலியமாக நம்ம அண்ணன் கைலாசன்ட்ட கேட்டு கேட்கும்போது என்ன சொன்னாங்க, யார்கிட்டையும் அஞ்சு பைசா வாங்காதீங்க, மனம் உகந்து கொடுத்தா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நம்ம கை காசை போட்டு நம்ம சங்கத்தை ஆரம்பிப்போம்னாரு. யார்ட்டையும் நம்ம யார்ட்டையும் நம்ம காசு கேட்க கிடையாது. எல்லா பேரும் யாரை கேட்டாலும் சரி, என்ன ஒரு கோவை பேரவை பார்த்தோன்னா வாட்ஸ்அப்பில் டெய்லி அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஆ ரமேக்காரன் வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்மகிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கான். என்ன சொல்கிறான், என்னங்க உங்கள் இயக்கம் என்ன செய்யுது என்ன செய்யுது, எங்கள் இயக்கத்தை பற்றி ஏன் பேசுகிற, உங்கள் இயக்கத்தை நீ பாரு, எங்களுக்கு அண்ணன் என்ன தலைவர் கைலாசன் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செய்ய முடியும். ஆ நாங்கள் வந்து த செய்ய அதாவது எங்கள் கூட்டம் வந்து முதல் சின்ன கூட்டமாக தான் இருந்துச்சு, இப்போ அதிகமாக இருந்துச்சு. இப்போ அஞ்சு மண்டலக்காரர் சேர்ந்துருக்கீங்க. நம்ம யாரையும் வாங்க வாங்க வீம்பா கொடுக்குறோம், அவங்களும் உள்ளூர் உள்ளூர் உணர்வு, நம்மளும் இயக்கத்தை இருக்கணும், நம்மளும் ஒரு கட்டுப்போனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் அங்கே வந்து கலந்துக்கிருக்கோம். அதனால் மீண்டும் நமது முழு டிஏ வா வாங்குறதுக்கு அண்ணன் பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். அவர் நிச்சயம் நமக்கு வாங்கி கொடுப்பார். அவர் பின்னணியில் நாம் இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு என்னை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது மாநில தலைவர் ஐயா கதிரேசன் அவர்களே, மாநில செயலாளர் லோகநாதன் அவர்களே, மாநில பொருளாளர் பேச்சியப்பன் அவர்களே மற்றும் சென்னை மண்டல நிர்வாகிகளே, அனைத்து மண்டல நிர்வாகிகளே, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை மண்டலத்தினுடைய மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், அருப்புக்கோட்டை, கல்லுப்பட்டி கிளையை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் நான் சேர்ந்த அருப்புக்கோட்டை கிளையின் சார்பாக இந்த காலை நேரத்தினுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த டிஏ மீட்புங்கிறதுக்கு டிஏ மீட்பு குழு அப்படின்னு தான் வச்சிருந்தோம் முதல்ல. அந்த மீட்பு குழு வந்து எப்படி நலச்சங்கமா மாறிச்சு அப்படின்னு பார்த்தா, மீட்பு குழுன்னு இருந்து நம்ம வந்து அந்நேரம் வந்து என்ன செஞ்சோம்னா ஒரு பேரணி நடத்தணும் சென்னையில். நம்ம பேரணிக்கு பல்லவன் சாலையிலேருந்து போக விட மாட்டேன்ட்டாங்க போலீஸ்காரங்க, உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு பேரணி பெறப்பட்ட நேரத்தில் எல்லாத்தையும் மறிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக உண்ணாவிரதம் இருந்தோம். அந்த உண்ணாவிரதத்தையும் நம்ம இருக்கக்கூடாதுன்னு இது பண்ணாங்க. அப்போ கோர்ட்டில் நடக்கக்கூடிய கேஸில் நாங்கள் இன்வால்வ் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்வால்வ் ஆகும்போது நீங்கள் மீட்பு குழு தான், அதனால இன்வால்வ் ஆக முடியாது அப்படின்ட்டாங்க. அந்த நேரத்தில் தான் நமது கவ ஆலோசகர்கள் எல்லாம் சென்னையில் உள்ள ஆலோசகர் எல்லாம் சேர்ந்து நமது நல மீட்பு சங்கம்னு வச்சு அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கு பிறகுதான் இந்த கோர்ட்டுடைய கேஸில் நம்மளை இன்வால்வ் ஆகிக்கிட்டோம். அந்த இன்வால்வ் ஆன பிறகுதான் கோர்ட்டில் நடக்கக்கூடிய கேஸ் என்ன நடக்குது, எத்தனை மணிக்கு எந்த கேஸ் நடக்குது, எத்தனை மணிக்கு நம்ம கேஸ் வரும் அப்படிங்கிறத அப் டு டேட்டா காமிச்சது அந்த நல மீட்பு சங்கம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். வேற எந்த தொழிற்சங்கமும் இன்னைக்கு வரைக்கும் தொழிலாளிகள்கிட்ட அவங்ககிட்ட வந்து வாய்தா வருது வாய்தா வருது வாய்தா வருது வாய்தா வருது இதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் பத்து மணிக்கு பதினஞ்சாவது கேஸ், பன்னெண்டு மணிக்கு இருபதாவது கேஸ், நம்ம கேஸ் முப்பத்தி மூணு ஒன்றரை மணிக்கு வந்துடும். அப்போ ஒன்றரை மணிக்கு வந்த உடனே என்ன பேசுனாங்க இது பண்ணாங்கன்னு கரெக்டாக ஒன்று முப்பத்தி அஞ்சுக்கு நமக்கு அப்டேட் ஆகும். அது வந்த பிறகுதான் இன்னைக்கு நம்ம தொழிலாளர்கள் இந்த டிஏனா எப்படி நமக்கு வருது போகுங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கூட்டம் வந்து யாரும் போய் வீடு வீடா போய் சேர்த்த கூட்டம் கிடையாது, இது தானா சேர்ந்த கூட்டம். ஏன்னா இது வந்து யாரையும் வந்து வீடு வீடுக்கு போய் எங்க சங்கத்துக்கு வா எங்க சங்கத்துக்கு வான்னு கூப்பிடுறதோ இல்லை ரிட்டையர்ட் ஆகிற நேரத்துல போய் அங்கே உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு கையெழுத்து போடுன்னு வாங்குறதோ அந்த இது கிடையாது. ஏன்னு கேட்டா நாம நல்லது செய்கிறோம், நம்மளை நம்பி எல்லாரும் வர்றாங்க, தொடர்ந்து செய்வோம். இந்த மீட்பு சங்கம் வந்த பிறகுதான் அப்ப இருந்தது நமக்கு அஞ்சு பர்சன்ட் டிஏ எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சதுதான். அந்த அஞ்சு பர்சன்ட் டிஏ கொடுக்க போகும்போது அப்பதான் நமக்கு வந்து தலைவர் வந்து ஓய்வூதியர் தினத்தன்று நம்ம ஒரு அரை நிர்வாண போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொன்னார். அது வரைக்கும் நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைவர் யாரு செயலாளர் யாருன்னே தெரியாது, எல்லாம் வாட்ஸ்அப் செய்தி தான். அப்படி வந்தப்பதான் நம்ம ஒரு பதினையாயிரம் பேர் வந்து பல்லவன் சாலையில குமிஞ்சோம். அதை பார்த்துட்டு அதுக்கு நமக்கு ஆதரவு கேட்டு கூட எல்லா தொழிற்சங்கத்துக்கும் எல்லா கட்சிகளுக்கும் நம்ம தலைவர் வந்து லெட்டர் பேட்ல கொடுத்தாரு. அதுல ஒரு சில பேர் தான் நமக்கு ஆதரிச்சாங்க, மித்தவங்க பூரா வாங்கி வச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க. பெரிய பெரிய கட்சிகள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் கூட நம்மளை ஏன்னு பார்க்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அந்த அரசியல் தலைவர்களுக்கு தான் நம்ம வேலை பார்க்கும் போது அடிமையா இருந்திருக்கோம். அப்படி இருந்தவங்க கூட நம்மளை இவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு கூட என்னன்னு பார்க்கல. ஆனா நமக்கு வந்து அரசியல் சாயம் இல்லாம, எந்த வித மதச்சார்பற்று இல்லாம, ஜாதி மதம் இல்லாம இந்த நல மீட்பு சங்கம் இன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு போராட்டம் போடுனதுல அந்த பதினையாயிரம் பேரும் அரை நிர்வாண போராட்டம் அறிவிச்சப்பையும் நமக்கு முதல்ல தடங்கள் இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய போலீஸ் கமிஷனர் மூலியமா நீங்க இப்போ அரை நிர்வாணம் சட்டையை கழட்டக்கூடாது, அப்போ சட்டையை கழட்டக்கூடாதுன்னு என்னையா செய்யறது அப்படின்னு சொல்லி நாங்களும் பத்து மணிலேருந்து ஐயா சொல்லிட்டாரு, உங்களுக்கு பதினோரு மணி வரைக்கும் டயம், பன்னெண்டு மணி வரைக்கும் டயம், ஒரு மணி வரைக்கும் டயம், கடைசியில் சொல்லிட்டாரு மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு டயம். போலீஸ் கமிஷனருக்கு டயம் கொடுத்த ஒரே சங்கம் நம்ம நீங்களா மீட்பு சங்கம் தான். அப்படி மூணு மணிக்கு டயம் கொடுத்த பிறகுதான் அவங்க ஒன்றும் செய்யலன்னா மூணு ஒண்ணுக்கு சட்டையை ஒரு ஆள் கலட்டின உடனே பின்னாடி திரும்பி பார்த்தா பதினஞ்சாயிரம் பேர் சட்டையை கழட்டி கக்கத்துல வச்சுட்டாங்க. இது வந்து யாரையும் கலட்டுன்னு சொல்லல, மூணு ஒண்ணு என்ன சொல்றீங்க கவுண்ட் டவுனா இந்த கழட்டிட்டோம். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல ஒரு பெரிய வெக்கக்கேடு, வெக்கக்கேடு இல்ல, அவங்களுடைய உணர்வு பூர்வமானதை சொல்றேன். சட்டையை மட்டும் தானே கழட்டிங்க, டவுசரையும் கழட்டி கைக்கத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சட்டியோட நின்னவங்க, அது அன்றாயிரோட நின்னவங்க, இந்த எங்க கௌரவ தலைவர்லாம் கட்டிட்டு அன்றாயிரோட நின்றுக்கிட்டாரு, இதையும் கழட்ட சொன்னா கழட்டிடுவோம் அப்படின்ட்டாரு. அப்ப அந்த அளவுக்கு உள்ளுருவமான ஒரு உணர்வு உணர்வுபூர்வமான போராட்டத்தை நம்ம நிறைவேற்றணும். நம்ம போராட்டம் முடிஞ்ச உடனே தான் நமக்கு வந்து டிஏ அந்த செவன்த் பே கமிஷனுக்கு போட்ட அவங்களுடைய நூத்தி நாற்பத்தி ரெண்டு கண்டெம்ட் பெட்டிஷன் வந்து கோர்ட்டுக்கு வருது. அப்போ கோர்ட்டில் வந்து என்ன சொல்றாங்க, அவங்க வந்து கோவை பேரவை வந்து அறுபத்தி நாலு பேர் எங்க அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு செவன்த் பே கமிஷன்ல வந்திருந்தா அவங்க வந்து இந்த மாதிரி நமக்கு போராடி இருக்க வந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு டிஏ வரலைன்னு ஒன்னதான் இந்த போ கேஸே போட்டாங்க. அப்போ அது வந்த பிறகு உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடியாகி சென்னைக்கு வந்த பிறகு சென்னையில் வந்த பிறகுதான் அவங்க வந்து போய் சொல்றாங்க இந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ கொடுத்துருங்கன்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்போதான் நமக்கு எதிரியாக இருந்த அட்வொகேட் ஜெனரல் ராமன் அவர்கள் அன்னைக்கு அவருக்கு வந்து எந்த ஒரு திருவாயான சொன்னார்னு தெரியல, ஐயா இவருக்கு அறுபத்தி நாலு பேர் இல்லை, தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் வெளியில சட்டையை கட்டி போட்டு நிற்கிறாங்க, அவங்களுக்கு என்னையா பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்ட உடனே அப்பதான் நமக்கு நீதியரசர் புகழேந்தி ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, அப்போ உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த தொண்ணூத்தி மூணாயிரம் பேருக்கு என்ன கொடுக்கணுங்கிறத பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆர்டர் போட்டோன்னே அப்போதான் நமக்கு டிஏ கொஞ்சம் கொஞ்சமாக கூடுச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஐம்பத்தி அஞ்சு பெர்சன்ட்லேருந்து முப்பத்தேழு பெர்சன்ட் கூடி நாற்பத்தி ரெண்டு பெர்சன்ட்ல நிற்கிறோம். இன்னைக்கு வாங்கக்கூடிய நிலைமை ஐம்பத்தெட்டு பெர்சன்ட். இன்னும் நமக்கு பதினாறு பெர்சன்ட் வாங்க வேண்டியிருக்கு. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வாங்குறவங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பெர்சன்ட் வாங்கணும், அவங்களுக்கும் பெண்டிங்கில் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து ஜனவரி மாசத்துல ஒரு நமக்கு வந்து சொல்லிட்டாங்க, உங்களுக்கு நாங்கள் இதை கொடுத்துட்றோம், இத்தனை கோடி ஒதுக்கி எல்லாம் கொடுத்துட்றோம் அப்படின்னு. கொடுத்துட்டா கொடுத்துவிட்டு அப்புறம் ஒரு இக்கண்ணா வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, இந்த டீயை நாங்கள் கொடுத்துருவோம், அதுக்கு பிறகு நீங்க எதுவும் டீயை கேட்கக்கூடாது அப்படின்னா இன்னும் பத்து வருஷத்துக்கு நமக்கு இந்த ஐம்பத்தி மூணுல ஐம்பத்தெட்டுலேயே நிற்கும். அஞ்சு பர்சன்ட்ல எப்படி நின்னமோ அதுக்கு அடுத்து வர்றவங்களுக்கு அந்த இதுல நிற்கும். அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்குதான் நம்ம தலைவர் வந்து அப்படியெல்லாம் நாங்கள் வாங்க முடியாது, நீ போட்டிருக்க இருபது ஏ செக்ஷன் எங்களுக்கு பொருந்தாது, அதனால எங்களுக்கு நாமினல் டிஏ தேவையில்லை, எங்களுக்கு வேரியபிள் டிஏ ஆறு மாசத்துக்கு ஒருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட்டி ஸ்டேட் கவர்மெண்ட் கூட்டினா மித்த துறைகள் மாதிரி எங்களுக்கும் கூட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதை எடுத்து முன்னெடுத்து இன்னைக்கு அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, நீ எப்ப எப்ப செட்டில்மெண்ட் போடுறையோ அப்ப அதுல உள்ள கரண்ட் தொழிலாளர்களுக்கு எத்தனை பெர்சன்ட் சம்பளத்துல பேசிக்கல கூட்டுறியோ அந்த பேசிக்க ஓய்வூதியர்களுக்கும் பென்ஷன் பேசிக்கல கூட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையும் முன்னெடுத்திருக்காரு. அதனால இந்த டிஏ ஒண்ணு, இந்த பேசிக் ஒண்ணு, இது போக நமக்கு இத்தனை மாசத்துல இன்னும் இவ்வளவு பெண்டிங் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கு. அப்ப அந்த தொகையெல்லாம் எங்களுக்கு அரியர் தொகை வேணும். இதுக்கான தீர்மான தீ இதுக்கான ஏற்பாடுகள் தான் ரொம்ப தீவிரமா சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம மத்திய மாநில தலைமை குழு வந்து ரொம்ப தீவிரமா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் வர்ற காலங்களில் நம்ம வந்து நம்மளுடைய ஒற்றுமையை எப்படி காட்டணுமோ, பதினைஞ்சாயிரம் பேர் காட்டின இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் பேர் அந்த ஒற்றுமையை அங்கே காட்டினோம்னா நம்மளுடைய இதை வந்து ஈபிக்காரங்களுக்கு இது மாதிரி இருந்தது. இன்னைக்கு எல்லாரும் நம்ம சொல்லுவோம் ஈபிக்காரன் மாதிரி வர முடியாதுயா, ஈபிக்காரன் முடியாதுயா. காரணம் என்னன்னு தெரியுமா? ஈபிக்காரன் நாற்பதாயிரம் பேர் ஒன்னா சேர்ந்து சென்னையில உட்காந்தா ஒரே நாள்ல டீயை வாங்கிட்டு வந்துட்டான். ஆனா நம்மள யாரு என்னன்னாலும் நீ போறியா, சரி நீ போயிட்டா நான் பாத்துக்கிறேன், நீ போனா உனக்கு கொடுக்கும்போது இடம் கொடுப்பாங்கல்ல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம பசிக்கு நம்ம சாப்பிடணும். மித்த சங்கம் மாதிரி நம்ம சங்கம் இல்லை. உங்களுக்கு காசு வேணும்னா எங்களோட வந்து போராடுங்கன்னு சொல்றதே நம்ம சங்கம். அதனால நம்மளுடைய உணர்வுக்கு, நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு பெருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதே இந்த சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கவங்க ஆலோசனை பேர்ல அவங்க பின்னாடி நம்ம தொடர்ந்து செயல்பட்டோம்னா வருங்காலங்களில் நம்ம முழுமையான மாறும் அகவிலைப்படியை வாங்கலாம். அதே மாதிரி இந்த பென்ஷன் பேசிக்கையும் கூட்டலாம், அரியரையும் வாங்கலாம்ங்கிறத சொல்லி ஒற்றுமையாக செயல்படுவோம் செயல்படுவோம் கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறது. நன்றி, வணக்கம்.